ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெரால்டு.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
நான் இப்போ என்ன டாப்பிக்கில் பற்றி பேச போகிறேன்னு, நான் மார்னிங் எழும்பும்போது ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ வந்துருந்து. எப்படின்னா, இது My v3 Ads யாருக்குமே 2 மாதத்துக்கு காசு கொடுக்க மாட்டாங்களா? ஏன்னு கேட்டாச்சுன்னா, எலெக்ஷன் நெருங்கிட்டேன். எலெக்ஷன் நெருங்கியாச்சுன்னா ஏன் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க? எலெக்ஷன் டேட்டே என்ன அறிவிக்கலை. எலெக்ஷன் டேட் அறிவிக்க முன்னாடியே சொல்லுவாங்க, 2 மாதம் இனி யாருக்குமே அந்த காசு வராது, தேர்தல் ஆணையம் கடும் கடுபிடி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏமாத்து ஸ்டார்டிங், அவ்வளோதான். அப்புறம் வந்து எம்டி சொல்லியாரு, எம்டி வீடியோ பார்த்தேன். அந்த My v3 Adsோட எம்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் பேர் ஞாபகம் வரல. அவர் வீடியோ பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரும் எப்படி சொல்லியிருக்காரு, எலெக்ஷனில் நம்ம பணத்தை எல்லாம் அது மாற்ற முடியாது அப்படின்னு, எல்லாம் 2 மாதம் சேலரி. இது வந்து My v3 Ads வந்து நீங்கள் வந்து சேலரி மாதிரி தான் மாதம் மாதம் காசு கொடுக்குறாங்க. அப்படின்னு சொன்னால் அந்த அரசாங்க வேலை செய்கிறவங்க, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு யாருக்குமே சேலரி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் 2 மாதம். அப்படின்னா இதுலேயும் கொடுக்க முடியாதுன்னா அதுலேயும் கொடுக்க முடியாதுல்ல. இதுவும் ஒரு ஏமாற்றத்தை. ஏன்னா இந்த 2 மாதத்துல இனி புதுசாக யாரும் சேருவாங்க, அந்த காசை மொத்தமாக ஆட்டையை போட்டுட்டு போக்குள்ள ஐடியா தான் இது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் காசு போட்டவங்க இருக்கட்டும், இனிமேல் புதுசாக யாரும் காசு போட்டு விரத ஏமாறாதுங்க. எப்போ இந்த கம்பெனியெல்லாம் இழுத்து மூடிட்டு போகுதுன்னு தெரியாது. நல்ல காசெல்லாம் போட்டு வேஸ்ட்டாக இல்லாக்காதுங்க. எதுக்கு இப்படி நீங்கள் 1.5 லட்சம் 1.25 லட்சம் எல்லாம் போட்டு விடுறது வேஸ்ட்டாக? இருக்க பைசா போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, அதில் கொஞ்சம் வட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் டெய்லி வேலையை போகலாம். வேலையை எங்கள் ஊர்லலாம் கொத்தனை கையாளுக்கு 1100 ரூவா சம்பளம் கொடுக்கணும். கொத்தனார் 1100, கையால் 1000 ரூபா சம்பளம்.
கூட்டி கழிச்சு பார்த்தா லாபமா நஷ்டமா?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த வேலைக்கு போனாலே ஈஸியாக ஏமாறான்றான். கிடைச்ச சம்பளம் தான் கிட்ட அப்படி சத்தம் கடை சாப்பிடலாம். உங்களுக்கு யாருக்காவது ஏதாச்சும் வேலை இருந்துச்சுன்னா எங்கள் கான்ட்ராக்டர் பிரவீன் இருக்காரு, கான்ட்ராக்டர் பிரவீன்கிட்ட சொல்லி வேலையெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஆனால் இதில் காசு போட்டவங்கள எல்லாம் மேக்ஸிமம் எல்லாம்.